Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக கரண்ட்டில் ஒரு 6 வகையான விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட அட்வான்டேஜ் என்ன, என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, கேணி போரு எத்தனை இருக்குது, உள்ளே என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர நம்ம சப்ஸ்கிரைப் அண்ட் வியூவர்ஸ் பையர்ஸ் எல்லாருமே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையில் 8 மணிக்கு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கிடச்சிரும், நோட்டிஃபிகேஷனை கிடச்சிரும். இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 14 ஏக்கருங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூருக்கு நியர்பையாக நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா பொது பாதை ஒரு 30 அடி பாதை ப்ளஸ் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 to 500 அடி வரைக்குமே நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜுமே இருக்குது. வாங்க இதுக்குள்ளே என்னென்ன விவசாயம் பார்க்கலாம் பண்ணுறாங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம இந்த மாதத்தில் வந்து எல்லா ஏரியாவிலுமே நெல் சாகுபடி பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து ஒரு 3 ஏக்கர் பக்கம் நெல் சாகுபடி பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ஃபுல்லாகவே நெல் சாகுபடி கருதுமே பறிஞ்சு இன்னும் அதிகபட்சம் 1 மந்தில் வந்து இது வந்து அறுவடைக்குமே தயாராகிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ் 4 போரு ஒரு வீடு ப்ளஸ் இலவச மின்சாரமே அமைஞ்சிருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியுமே இவங்க வந்து கிணத்துலேருந்து ஓடிக்கிறாங்க. அதே உங்கள் வீடியோ காட்டுறேன். ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. இது போக இன்னொரு கிணறு வந்து பின்னாடி வந்து கொய்யா தோட்டம் வச்சுருக்காங்க. அந்த கொய்யா தோட்டத்துலையுமே அந்த கிணறுமே நமக்கு இருக்குது. அதேமாதிரி நான் உங்களுக்கு வந்து வீடியோவோட எண்டுக்கு வரும்போது காமிக்கிறேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஏரியாவில் வந்து தண்ணி சரியான தண்ணிங்க, கண்ணாடி கிளியரன்ஸாக இருக்குது. இந்த வீடியோட எண்டுக்கு வரும்போது நான் எல்லா கிணத்தையும் போரையுமே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஓடிக்கிருக்கு. அதேமாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வாட்டர் வந்து இருக்கு மட்டும் பார்த்துக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்றது. இது போக இதுக்குள்ளே இன்னொரு பகுதியில் பார்த்தா கொய்யா மரம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பக்கம் கொய்யா தோப்புமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது போக வரப்பில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. அது ஒரு 50 மரம் பக்கம் இருக்குது. இதோட அத்துமானம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து இந்த பனை மரம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த பனை மரத்துலேருந்து அப்படியே இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு பனை மரம் இருக்கும். அந்த பனை மரத்துக்குமே வந்துடும். அதுபோல் எனக்குள்ள ஒரு வண்டி பைக் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து பின்னாடியுமே நம்மளுக்கு வந்து வந்துடுங்க. இது ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 500 அடி 400 to 500 அடி கம்பல்சரி கிடைக்கும். அது நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா நம்ம எல் ஷேப்பில் இருக்குங்க. அந்த எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய மேற்கு பக்கம் தான் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜுமே கிடைக்குது. அதேமாதிரி உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி நம்ம விவசாயம் மட்டும் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. தண்ணி வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. இதை நீங்கள் வாங்கி தென்னை மரமே வச்சு விடலாம். ஆல்ரெடி பாருங்கள், தென்னை மரம் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு மரத்தில் எவ்வளோ எவ்வளோ சைஸ் பெரிய காய்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால கிளாரிட்டி சரியாக உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஈல்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடத்தோட அப்படி பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் பக்கம் கொய்யா வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த கொய்யா தோட்டத்தை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிருக்கீங்க. இந்த இடம் வாங்கினீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் போடக்கூடிய மொத்த முதலீட்டுக்குமே வந்து இதில் வந்து கரண்ட்டில் இன்கம் வந்து நம்மளுக்கு இருக்குங்க. நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க, இது போல் கொய்யா விவசாயம், கிழங்கு விவசாயம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த கிழங்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்ல மகசூல் தரக்கூடிய தோட்டங்க இந்த தோட்டம். கரண்டில் பார்த்தா கொய்யாக்காய் வந்து காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த இடத்தோட அடுத்த பகுதியில் பார்த்தா நம்மளுக்கு கிழங்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காட்டுறேன். இது ஒரு 2 ஏக்கர் பக்கம் கிழங்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான். அத்துமால் வந்து கரெக்டாக இந்த மரத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்காண்டி இந்த கிழங்கு செடியுமே நான் பிடிங்கியுமே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது சாதாரண சின்ன செடி தான். அந்த இதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ கிழங்கு இருக்குன்றத. செடி சின்ன செடி தான், இதில் பெரிய செடியெலாம் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செடியிலே எப்படி பார்த்தாலும் ஒரு 4 to 5 kilo 6 kilo பக்கமே கிழங்குமே இருக்கும். நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு இந்த இடத்துல நான் ஒரு கிணறு அமைச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கிணறு தான் பாருங்கள். இப்போ ஊற்றுமே விழுந்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதுங்களா? ஊற்று விழுந்துருக்கிறது தெரியுதுங்களா? ஒரு கிணறு ப்ளஸ் 4 போருமே அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊரடி தோட்டம் தான் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஊருமே. ப்ளஸ் நம்மளுக்கு ஒரு ஓட்டு வீடுமே நம்மளுக்கு வந்து வேளாட்கள் தங்குற மாதிரி ஒரு ஓட்டு வீடுமே வச்சுருக்காங்க. இந்த ஏரியா வந்து வாட்டர் பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் எப்பயும் ஒரே லெவலில் தான் இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 22 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸு கிடையாது, விலை வந்து நெகோசியபிள் தான். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு விலையுமே குறைச்சி பேசிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த நேரமும் உங்களுக்கு நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஒரு வேளை இடம் பார்க்கணும்னா கூட நான் நேரடியாக கூப்பிட்டு வந்து உங்களுக்கு காட்டி நேரடி சிட்டிங்குமே பண்ணி கொடுத்துறேன். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.